வெறுமனே இது சிரியாவுடைய பிரச்சனை அல்ல, இது முஸ்லிமுடைய பிரச்சனை, முஸ்லிமுடைய பிரச்சனை. ஏண்ட உமாவுக்கு ஒருத்தன் கொலை செய்யற நேரம் நான் காலை நீட்டி நிம்மதியா படுக்க மாட்டேன். சிரியாவுல எத்தனை உம்மாமார் கொலை செய்யப்படுறாங்க. அன்புங்களே, சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து வளங்க, இப்ப இருந்தே காட்டி கொடுங்க, இப்ப இருந்தே காட்டுங்க. சிரியா முஸ்லிம்களுடைய அப்பா அந்த அவலத்தை காட்டுங்க. சொல்லுங்க, வாப்பா இது யாரு தெரியுமா அடிக்கிற, இது அடிக்கிற யூதர்கள். இது வெறுமனே நாடு பிடிக்கிற யுத்தம் அல்ல, ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையில, ஷியாவுக்கும் சுன்னிக்கும் இடையில, இஸ்லாத்துக்கும் குஃப்ருக்கும் இடையில நடக்கிற போர் தான் இது. அடிக்கிறது ஷியாக்கள் அடிக்கிறதா இருந்தாலும் பெண்ல புஷ் பண்றது யூதர்கள். உலகத்துல எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு பிரச்சனையோ பெண்ணுக்கு இருக்கிறது யூதர்கள் என்றதை மறந்துடாதீங்க. சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, வாப்பா அடிக்கிறது யாரு தெரியுமா? யூதர்கள். இந்த யூதர்களுடைய கண்டுபிடிப்பு தான் வாப்பா, இந்த யூதருடைய தயாரிப்பு தான் வாப்பா நீங்க பாக்குற கார்ட்டூன். எனவே நீங்க அவனுக்கு விருப்பமா உற்றுங்க அந்த கார்ட்டூனை சொல்லிக் கொடுங்க. நீங்க பாக்குறங்க விளையாட்டு கேம் இருக்கிறதே வாப்பா, இது யூதர்கள் கண்டுபிடிச்சது. எனவே யூதர்கள் எவ்வளோ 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 கொடூரமா அழிக்கிறாங்க என்று பாருங்க என்றது சின்ன வயசுல இருந்து வீரத்தை ஊட்டி வளர்ங்க. வாலிபர்கள் கவனம் செலுத்துங்க. இந்த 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 பொடி இருக்குதே, இந்த பொடியில ஒரு பிளட் இருக்குதே, இது இஸ்லாத்துக்காக வேண்டி கொதிக்கணும் இந்த ரத்தம். எங்கட உம்மத்து வரலாறு புரட்டி பாருங்க. நான் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் சொல்றேன். எல்லாரும் இந்த சம்பவத்துல ஆணித்தரமா உள்ளத்துல பதிவு செஞ்சு கொள்ளுங்க. எங்கட ஸ்ரீலங்காவுல இருந்து மன்னர் ஆட்சி காலத்துல எங்கட ஸ்ரீலங்காவுல இருந்த சில முஸ்லிம்கள் ஹஜ்ஜுக்கு போறாங்க. அந்த முஸ்லிம் அந்த காலத்துல பிளைட் எதுவும் இல்லை, போட்ல போவாங்க, கப்பல்ல போவாங்க. அந்த இஸ்லாமியர்களோட ஒரு சல்மா என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிப யுவதி பொம்பளையும் போறான். போற நேரம் இந்தியாவுடைய கடற்கரை படை கொள்ளையர்கள் இருக்கிறாங்களே, இந்த கொள்ளையர்கள் என்ன செய்யறாங்கண்டா, இந்த கப்பலை வழிமறைச்சி கப்பல்ல வந்த பொருட்கள் எல்லாத்தையும் களவெடுக்கிறாங்க. களவெடுத்துட்டு எங்கட ஸ்ரீலங்காவுல இருந்து போன முஸ்லிம்களை இந்தியா ஜெயில போட்டு அடைக்கிறாங்க. அடைச்சா இந்த சல்மாவும் அதுல ஒருத்தி, பெண்கள் வேற சிறையில, ஆண்கள் வேற சிறையில. இந்த சல்மாவை என்ன செய்யறான் இந்தியாவுடைய சிற்றரசன் சல்மாவை கடத்தி கொண்டு தந்த அரண்மனைக்கு போறான். இந்த சல்மாவை கற்பழிக்கிறதுக்காக வேண்டி இந்த சிற்றரசன் முயல்ற நேரம் அந்த சல்மா இந்த உம்மத்தை பார்த்து சொன்னா, ஏ உம்மத்தே முஹம்மதியாவே, என்னுடைய கற்பு பறி போக போகுது, ஏன் இன்னும் தொங்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு சல்மாவுடைய கற்புக்காக வேண்டி ஒரு சல்மா அபயக்குரல் எழுப்புறா, ஏ உம்மத்தே முஹம்மதியாவே என்ன செய்றீங்க?
அன்புக்குரியவர்களே, ஒரு சல்மாவை பாதுகாக்க, ஒரு சல்மாவுடைய கற்பை பாதுகாக்க என்ன செய்றாங்க? பக்தாதுல இருந்து 12,000 முஸ்லிம்கள் வாராங்க. ஒரு சல்மாவை பாதுகாக்க 12,000 முஸ்லிம்கள். வாலிபர்கள் விளங்கிக் கொள்ளுங்க, 12,000 முஸ்லிம்களுக்கும் லீடர்ஷிப் யாரு தெரியுமா? லீடர் யாரு தெரியுமா? 18 வயசு முஹம்மத் பின் காசிம் அத்தாயிஃபி, தாயிஃபை சேர்ந்த முஹம்மத் பின் காசிம், 18 வயசு. அவருக்கு பின்னால 12,000 உசுறு ஒரு சல்மாவை பாதுகாக்க. வாலிபர்கள் விளங்குங்க, இது இந்த முஹம்மத் பின் காசிம் ஜிம் பெயிண்ட் லீடர்ஷிப் ஆவல்ல, தஹஜ்ஜுடைய பக்குவத்தில் லீடர்ஷிப் ஆவின. இந்த 18 வயசு முஹம்மத் பின் காசிம் தலையில பெக்கமும் கெப்பட்டும் இருக்கல்ல, இந்த தாடிய ஒரு விதமா வச்ச பைத்தியம் இந்த முஹம்மத் பின் காசிமுக்கு இருக்கல்ல. யூத கிறிஸ்தவர்களுடைய பேட்டர்ல வாழ்ந்த காசிம் அல்ல இது. அன்பு நபியுடைய சுன்னத்தை தந்த வாழ்க்கையில எடுத்து நடந்த முஹம்மத் பின் காசிம் 18 வயசு. தாரிக் பின் ஜியாத பாருங்க, ஸ்பெயினுக்கு இஸ்லாம் போகுது, எத்தனை வயசு? 20 வயசு வாலிப பொடியன். எங்கட வாலிபர்கள் எங்க? உங்களோட எத்தனையோ சகோதரிகள் சிரியாவுல, பர்மாவுல, காஷ்மீர்ல, பலஸ்தீன்ல, கசாவுல, ஈராக்ல இன்னும் கற்பழிக்கப்படுறாங்களே, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் கொலை செய்யப்படுறாங்களே. எங்கட வீரம், எங்க எங்கட ஈமானியத்து? அன்புக்குரியவர்களே, ஒரு சல்மாவை பாதுகாக்க 12,000 பேர் இந்தியாவுக்கு போனா முன்னால 50,000 பேர் பயந்து ஓடின உம்மத்தில்ல, பயந்து ஓடல்ல. என்ன தைரியம் என்றா, என்ன தைரியம் என்றா, யுத்த பயிற்சியுடைய தைரியம் அல்ல. ரப்பிடத்துல ரெண்டு ரக்கத் தொழுதுட்டு கையேந்தினா ரப்பு உதவி செய்வான் என்ற ஈமான். தஹஜ்ஜுடைய யுத்த களத்திலையும் யுத்தத்தில பேசி முகாமிட்ட தங்கையும் தஹஜ்ஜுடைய நேரத்துல முஹம்மத் பின் காசிம் 18 வயசு வாலிபர் தஹஜ்ஜுக்கு எழும்பி 12,000 பேரையும் எழுப்பிடுவாரு. எழும்பி தஹஜ்ஜுத் தொழுதுட்டு ரப்புட்ட கையேந்துங்க. இந்த ஈமான் எங்க போன? அன்புக்குரியவர்களே, 50,000 படை வீரர்களுக்கு முன்னால 12,000 பேர் முஸ்லிம்கள் போயிட்டு என்ன செய்யறாங்க? அந்த ஒரு சல்மாவுடைய கற்பை பாதுகாக்க செய்ய வழியில்ல. இந்தியர்கள் சமாதானத்துக்கு வாராங்க இல்ல, அடிப்புடிதான் என்றா இவங்களும் இறங்குறாங்க. இஸ்லாமியர்களுடைய கையில இந்தியா. அந்த முஹம்மது பின் காசிம் அந்த 18 வயசு அந்த இளைஞனுடைய வீர செயல்களுக்கு பின்னால 700 வருஷம் இந்தியா எங்கட கையில, எங்கட கையில 700 வருஷம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நேரம் பிந்திக் கொண்டு போகுது. தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் பொருந்திக் கொள்ளுங்க. ஏண்டா பேசுறது எங்கட உம்மத்துட கவலை, எங்கட உம்மத்துடைய நிலைமை.
இன்றைக்கு சிரியாவில இருந்து எத்தனை தாய்மார்கள், எத்தனை சகோதரிகள் கற்பழிக்கப்படுறாங்க. இன்னும் எங்கட மண்டையை கொண்டு போயிட்டு பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் வைபர்லையும் சந்திலையும் பஜார்லையும் போக்குலையும் நின்று கொண்டு எங்கட வாலிபத்தை நாசமாக்கி கொண்டிருந்தா இன்னும் பல சல்மாக்கள் கற்பழிக்கப்படுவாங்க. பாத்திமா இராக் என்று சொல்லக்கூடிய ஒரு பொம்பளை கேட்கிறா, ஒரு பத்வா ஒன்று கேட்கிறா, ஏ உம்மத்தே முஹம்மதியாவே, முஹம்மது நபியிலே உம்மத்தே, எனக்கு ஒரே ஒரு பத்துவா தாங்க. அன்றாடம் இந்த சிறையில எத்தனையோ காபிர்கள் வந்து கற்பழிச்சு கொண்டு போறாங்க, என்ன கற்பழிச்சு கொண்டு போறாங்க, எனக்கு ஒரே ஒரு பத்துவா தாங்க, தற்கொலை செஞ்சு கொள்ளையிலுமெண்டா தற்கொலை செஞ்சு கொள்வேன், இவனுடைய இந்த நாசகார செயலுக்கு எனக்கு அடிமைப்பட்டு வாழையலா. அன்புக்குரிய வாலிபர்களே, எங்கே எங்க ரத்தம் இன்னும் கொதிக்கல. யோசிங்க, இன்னைக்கு சிரியாவுல எத்தனையோ கணவன்மார்கள் கேட்கிறாங்க, இந்த உலமாக்களிடத்துல முஃப்திமாரிடத்துல, உம்மத்தே முஹம்மதியாவே அனுமதி தருவீங்களா ஏண்ட மனைவிய ஏண்ட கையால கொத்தி கொலை செய்யறதுக்கு? காரணம் வேறொன்றும் இல்லை, அவன் கையில மாட்டினா பல பேர் கற்பழிச்சு நாசமாக்கி மானத்தை இழக்க வச்சு தான் மௌத்தாக்குவான். எனவே கொலை செய்ய அனுமதி தாருங்க, ஏண்ட மனைவியை நான் கொத்தி கொலை செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, இது சிரியாவுடைய பிரச்சனை அல்ல, இது வெறுமனே கசாவுடைய பிரச்சனை அல்ல, இது பலஸ்தீனுடைய பிரச்சனை அல்ல, இது ஏண்ட பிரச்சனை, ஏண்ட வீட்டு பிரச்சனை, ஏண்ட சொந்த பிரச்சனை, ஏண்ட கலிமாவுடைய பிரச்சனை, ஏண்ட கலிமாவுடைய பிரச்சனை. அன்புக்குரியவர்களே, ஒரு 7 வயசு சின்ன பொடியன் கேட்கிறான், பஷர் அல் ஆசாதே, ஏ பஷர் அல் ஆசாதே, உனக்கு நான் என்னப்பா செஞ்சேன்? 7 வயசு பொடியன் கேட்கிறான், உனக்கு நான் என்ன செஞ்சேன்? ஏ என்ற உம்மா அப்பாவை கொலை செஞ்சாய்? எல்லாரும் பார்க்கிறோம், நாங்க எல்லாரும் பார்க்கிறோம். தத்த தெளிவு. சில முஸ்லிம்கள் காபிர்கள்ட்ட காலடியில ஒழுங்கு கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு உங்களோட நாட்டுக்கு எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களோட சரியாக மட்டும் திருப்பி அனுப்பாதீங்க என்று காபிர்ற கால்ற ஒழுங்கு கெஞ்சுற அவலம் எங்களுக்கு வந்திருக்குது. காரணம் சொன்னது ரெண்டு விஷயம்தான். என்ன காரணம் என்றா, நாங்க ஒன்று முதலாவது குர்ஆனை விட்டுட்டோம், ரெண்டாவது நபியுடைய வாழ்க்கையை விட்டோம். ரெண்டையும் பின்பற்றுங்க. இவ்வளவு விஷயத்தையும் கேட்டதுக்கு பின்னாலையும் சில விஷயங்களை சொல்லி ஆவ முடிச்சுக் கொள்றேன். இவ்வளவு விஷயத்தையும் கேட்டதுக்கு பின்னாலையும் உங்களோட கல்வுல இங்க சரி ஒரு மூல முடுக்கல சரி கவலை ஒன்று வருமா இருந்தா, கவலை ஒன்று வருமா இருந்தா, அன்புக்குரிய வாலிபர்களே, பெரியார்களே, பொறுப்புதாரிகளே, தயவு செஞ்சு நான் இப்ப சொல்ல போற சில விஷயங்களை மட்டும் எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடந்தா எங்களோட உம்மத்து வெற்றி பெறும். முதலாவது ஒரு விஷயம் தான் சொல்றேன்.
ஆம்பளையா பிறந்த ஒவ்வொருத்தரும், ஆண் சிங்கங்கள் ஒவ்வொருத்தரும் சுபகுடைய இமாம் ஜமாத்துக்கு முதலாவது பள்ளிக்கு வாங்க. ஏன் சொல்றேன்டா, இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு யூத பொம்புலட்ட ஒரு பேப்பர் ரிப்போர்ட்டர் ஒரு பேட்டி காண்றாரு, நீங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு இவ்வளவு தைரியமா அடிக்கிறீங்களே, முஸ்லிம்கள் கடைசி காலத்துல உங்களை அழிப்பாங்க என்று வந்திருக்கிறது தானே. அந்த யூத பொம்பளை சொல்றா, முஸ்லிம்கள் அழிப்பாங்க, ஆனா முஸ்லிம்கள் ஒரு நாளும் இப்ப எங்களை அழிக்க மாட்டாங்க என்று சொல்லிட்டு ஒரு யூத பொம்பளை எங்கட உம்மத்துக்கு ஒரு மெசேஜ் விட்டு தர என்ன தெரியுமா? எப்ப முஸ்லிம்கள் ஆண்கள் எல்லாரும் ஜும்ஆவுக்கு ஒன்று சேர்ற மாதிரி சுபகுக்கு ஒன்று சேருவாங்களோ, இப்பதான் யூதர்கள் நாங்க பின்வாங்குவோம், இப்பதான் முஸ்லிம்களுடைய கை, முஸ்லிம்களுடைய சக்தி, இப்பதான் அந்த பவர் வெளியாகும். சுபகுக்கு இமாம் ஜமாத்துக்கு ஜும்ஆவுக்கு வார க்ரோட் வரும் வரைக்கும் நாங்க தான் ராஜா, நாங்க வைக்கிறது தான் சட்டம் என்று இஸ்ரேல் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு யூத பொம்பளை சொல்லித்தாரா சுபகுக்கு வாங்க என்று. அன்புக்குரியவர்களே, இவங்களை பாதுகாக்கணும் என்ற கவலை எங்க சரி ஒரு மூல முடுக்கல உள்ளத்துல பட்டா அல்லாஹ்வுக்காக வேண்டி சுபகுடைய இமாம் ஜமாத்துக்கு வாங்க. அடுத்தது, வாரம் ஒரு நாள் ஒன்று சேரக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மாநாடு தான் ஜும்ஆ. ஜும்ஆவுக்கு லேட் ஆகி வந்து வாசல்ல நின்று நின்ற கையோட சொல்லுங்க சொல்லுங்க கேட்டுட்டு போறோம் என்று பதற பதற ஓட்டுறதல்ல ஜும்ஆ. நேரம் பிந்தி வந்து சொல்றத சொல்லுங்க, நாங்க தொழுது அடுத்த சலாத்தோட போறோம் என்று. இது ஏதோ இது ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்துட்டு போற இடம் இல்ல. நேர காலத்துக்கு இன்ஷா அல்லாஹ் எங்கட உம்மத்தை பாதுகாக்கணும் வேண்டாம். சிறார்கள் பெரியவங்க ஒவ்வொருத்தரும் இன்றிலிருந்து உள்ளத்துல ஹிம்மத்து வைங்க, ஜும்மாவுக்கு நேரத்தோடு வருவோம். நிறைய துஆக்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியாவை சேர்த்துக் கொள்வோம். ஐங்கால தொழுகைகளுக்கு இமாம் ஜமாத்துக்கு பள்ளிக்கு வருவோம். எனக்கு என் கடை பெருசு இல்ல, என் பிசினஸ் பெருசு இல்ல, என் புள்ள பெருசு இல்ல, எனக்கு என் ரப்பு தான் பெருசு. 5 நேரம் இமாம் ஜமாத்துக்கு வருவோம். அதோட குர்ஆனுடைய தொடர்பை கூட்டுவோம், அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதுவோம், அன்பு நபியுடைய சுன்னத்தை பின்பற்றுவோம். ஆக முக்கியமான செய்தி, யூத கிறிஸ்தவர்களுக்கு மாற்றம் செய்வோம். குறிப்பாக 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 எங்கட முடிவற்ற விஷயம், தாடி வலிக்கிறது, தாடிய சேவ் பண்றது இந்த விஷயம். அடுத்தது எங்கட ட்ரெஸ் இறுக்கமா உடுத்துட்டு ஃபேஷனுக்கு தெரிகிறது. அடுத்தது அவர்களுடைய சோசியல் மீடியாக்களுடைய தொடர்பை குறைச்சி குர்ஆனுடைய தொடர்பை கூட்டுவோம். அடுத்தது கருத்து வேற்றுமைகள் வார நேரம் அதுல நாங்க சின்ன சின்ன சில பிரச்சனை பிரிஞ்சிடாம எங்கட நாங்க சொல்லிருக்கிற கலிமா ஒன்று, சில சில பிரச்சனைகள் வரும், அதனால பிரிச்சு போறதல்ல, எங்கட எதிரி யூதன் தான் என்றத உள்ளத்துல வச்சுக்கொண்டு யூதர்களுக்கு மாற்றம் செய்வோம். வரக்கூடிய 31ஆம் தேதி இஸ்லாமியர்களுடைய புது வருடம் அல்ல, ஹாப்பி நியூ இயர் யாருக்கு தெரியுமா? கிறிஸ்து பிறந்த 2017. எனவே யூத கிறிஸ்தவர்களுக்கு மாற்றம் செஞ்சு அன்புநபியுடைய சுன்னத்தை பின்பற்றுவோம். அல்லாஹ் தஆலா எங்கட உம்மத்துக்கு வெற்றியை நசீபாக்குவானாக.